அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தியாயம் மூணு, ஆலு இம்ரான், வசனம் நூற்றி எண்பது. மேலும் அல்லாஹு தன் பேரருளால் அவர்களுக்கு கொடுத்தவைகளில் உலோபித்தனம் செய்கின்றார்களே, அத்தகையவர்கள் அது தங்களுக்கு நல்லதென்று நிச்சயமாக எண்ணிவிட வேண்டாம். மாறாக அது அவர்களுக்கு தீங்காகும். எதை அவர்கள் உலோபித்தனம் செய்தார்களோ அதை கொண்டு மறுமை நாளில் அவர்கள் கழுத்தில் மாலையாக மாட்டப்படுவார்கள். இன்னும் வானங்கள் மற்றும் பூமியில் அனந்தர உரிமை அல்லாஹுவுக்கே உரியது. மேலும் அல்லாஹு நீங்கள் செய்பவற்றை நன்கு உணர்கிறவன். வசனம் நூற்றி எண்பத்தி ஒன்று. நிச்சயமாக அல்லாஹு ஏழை, நாங்கள்தான் சீமான்கள் என்று கூறினார்களே, அத்த அத்தகையவர்களுடைய சொல்லை திட்டமாக அல்லாஹு செவியேற்று விட்டான். இவ்வாறு அவர்கள் கூறியதையும் நியாயமின்றி நபிமார்களை அவர்கள் கொலை செய்ததையும் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். மேலும் மறுமையில் அவர்களிடம் எரிக்கும் வேதனையை நீங்கள் சுவைத்து பாருங்கள் என நாம் கூறுவோம். வசனம் நூற்றி எண்பத்தி ரெண்டு. அது உங்கள் கைகள் முற்படுத்தி வைத்த செய்கைகளில் காரணமான காரணத்தினால் ஆகும். நிச்சயமாக அல்லாஹு தன் அடியார்களை எவ்வித அநியாயமும் செய்பவதில்லை. சல மறுபடியும் படிக்கிறேன். வசனம் நூற்றி எண்பத்தி ரெண்டு. அது உங்கள் கைகள் முற்படுத்தி வைத்த செய்கைகளின் காரணம் காரணத்தினால் ஆகும். நிச்சயமாக அல்லாஹு தன் அடியார்கள் எவ்வித அநியாயமும் செய்பவனல்ல. வசனம் நூற்றி எண்பத்தி மூணு. யூதர்களாகிய அல்லாஹ் அத்தகையோர் எத்தூதராயினும் நம்மிடம் அவர் ஒரு குர்பானியை கொண்டு வந்து அதை நெருப்பு உண்ணும் வரை நாங்கள் விசுவாசம் ஈமான் கொள்ள வேண்டாம் என நிச்சயமாக அல்லாஹு எங்களிடம் உறுதிமொழி எடுத்துள்ளான் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நபியே, நீர் எனக்கு முன்னர் வந்த தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளையும் இன்றும் நீங்கள் கேட்டதையும் உங்களுக்கு திட்டமாக கொண்டு வந்தார்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களை ஏன் கொலை செய்தீர்கள் என்று கேட்பீராக. வசனம் நூற்றி எண்பத்தி நாலு. நபியே, இதற்கு பின்னரும் அவர்கள் உம்மை பொய்யாக்கினால் அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உமக்கு முன்னர் தெளிவான அத்தாட்சிகளையும் ஆகமங்களையும் பிரகாசமான வேதத்தையும் கொண்டு வந்த தூதர்கள் பலரும் அவர்கள் கூட்டத்தினரால் இவ்வாறே பொய்ப்பிக்கப்பட்டிருக்கின்றனர். முன்னாடியும் இப்படி தான் இருந்தாங்க. அதனால் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணான்ட்டு அல்லாஹ் வந்து நபிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க.
வசனம் நூற்றி எண்பத்தி ஐந்து. ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியதாகும். இன்னும் உங்கள் செயலுக்குரிய கூலியை நீங்கள் பூரணமாக்கப்படுவதெல்லாம் மறுமை நாளில்தான். ஆகவே அந்நாளில் எவர் நரக நெருப்பை விட்டும் தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் பிரவேசிக்க செய்யப்படுகிறாரோ அவர் திட்டமாக வெற்றியடைந்து விட்டார். மேலும் இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றக்கூடிய அற்ப இன்பத்தை தவிர வேறில்லை. வசனம் நூற்றி எண்பத்தி ஆறு. விசுவாசம் கொண்டோரே, உங்கள் செல்வங்களிலும் உங்கள் ஆத்மாக்களிலும் நிச்சயமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களாலும் இணை வைப்ப இணை வைப்பவர்களாலும் வசை மொழி நிந்தனைகளான அதிகமான தோ அதிகமான நோவினையை நிச்சயமாக நீங்கள் செவியேற்பீர்கள். மேலும் இத்தகைய கஷ்டங்களில் நீங்கள் பொறுப்பையை மேற்கொண்டு பயபக்தியோடும் இருந்தீர்களானால் நிச்சயமாக அதுதான் அனைத்து காரியங்களிலும் ஆக்கமான செயலாகும். வசனம் நூற்றி எண்பத்தி ஏழு. வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை மறைத்து விடாது ஜனங்களுக்கு தெளிவாக நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்று அல்லாஹு உறுதிமொழி வாங்கியதை நபியே நீர் அவர்களுக்கு நினைவுபடுத்துவீராக. பின்னர் அவர்கள் தங்களின் அவ்வுறுதிமொழியை தங்கள் முதுகுக்கு அப்பால் எறிந்துவிட்டு இதற்கு பிரதியாக சொற்ப கிரயத்தை வாங்கி கொண்டார்கள். அவர்கள் இவ்வாறு வாங்கி கொண்டது மிக கெட்டதாகும். வசனம் நூற்றி எண்பத்தி எட்டு. நபியே, தங்கள் செய்த தாங்கள் செய்த அற்ப காரியத்தை பற்றி மகிழ்ச்சி அடைகிறார்களே அவர்களையும் தாம் செய்த நாம் தாம் செய்யாத நன்மையான காரியங்களை பற்றி புகழப்படுவதை விரும்புகின்றவர்களையும் பற்றி நீர் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அல்லாஹ்வின் தண்டனையை விட்டும் தப்பித்து வெற்றியில் இருக்கிறார்கள் என்று அவர்களை நீர் திண்ணமாக எண்ண வேண்டாம். அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. வசனம் நூற்றி எண்பத்தி ஒம்பது. வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹுக்கே உரியது. இன்னும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். வசனம் நூற்றி தொண்ணூறு. நிச்சயமாக வானங்கள் மற்றும் வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோர்கள் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அறிவுடைய அத்தகையோர் நின்ற நிலையிலும் இருந்து இருப்பினும் தங்கள் விலாப்புறங்களின் மீது சாய்ந்தும் அல்லாஹ்வையே நினைத்து வானங்கள் மற்றும் பூமியின் படைப்பை பற்றியும் சிந்தித்து, எங்கள் இறைவனே, நீ இவற்றை வீணுக்காக படைக்க விட படைத்து விடவில்லை, நீ மிக தூயவன், நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை நீ காத்தருள்வாயாக என்றும் சிந்திக்கிறவங்க இதெல்லாம் அல்லாஹ் வந்து சும்மா நம்ம ஒன்றும் படைக்கலை, பொழுதுபோக்காக ஒன்றும் படைக்கலை, அல்லாஹ் நமக்குன்னு ஒரு நன்மையை சேர்த்துக்கணும், நல்ல விஷயம் செய்யணும், நல்ல காரியம் பண்ணணும், அதனால தான் அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு உலகத்தை படைச்சிருக்கான்ட்டு சிந்திக்கிறவங்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான். வசனம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. எங்கள் இறைவனே, நிச்சயமாக நீ எவரை நரக நெருப்பில் பு புகுத்தினாயோ அவரை நிச்சயமாக நீ இழிவுபடுத்தி விட்டாய். இன்னும் அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்வோர் ஒருவரும் இல்லை என்றும். நூற்றி தொண்ணூற்றி மூணு வசனம். எங்கள் இறைவனே, உங்கள் இறைவனை விசுவாசியுங்கள் என்று எங்கள் விசுவாசத்தின்பால் அழைத்தோரின் அழைப்பை நிச்சயமாக நாங்கள் செவியேற்று நாங்களும் அவ்வாறே விசுவாசம் கொண்டோம். எங்கள் எங்கள் இரட்சகனே, ஆதலால் நீ எங்கள் குற்றங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தீமைகளை எங்களை விட்டும் நீக்கியும் விடுவாயாக, மேலும் முடிவில் நல்லோர்களுடன் எங்களை மரணிக்க செய்வாயாக என்றும். வசனம் நூற்றி தொண்ணூற்றி நாலு. எங்கள் இறைவனே, இன்னும் உன் தூதர்கள் மூலம் எங்களுக்கு நீ வாக்களித்ததை எங்களுக்கு தந்தரு தந்தருள் புரிவாயாக. மறுமை நாளில் நீ எங்களை இழிவுபடுத்தாதிருப்பாயாக. நிச்சயமாக நீ வாக்குறுதியில் மாறு செய்ய மாட்டாய் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள். வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. ஆதலால் அவர்களுடைய இறைவன் அவர்களுடைய இந்த பிரார்த்தனையை அங்கீகரித்து கொண்டான். காரணம், உங்களில் ஆண் பெண் இருபாலரிலும் இருபாலரிலும் எவர் நன்மை செய்த போதிலும் நிச்சயமாக நான் அதை வீணாக்கிவிட மாட்டேன். ஏனென்றால் உங்களில் ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்த போதிலும் சிலர் மற்ற சிலரின் உங்கள் உள்ளவர்கள்தான். ஆகவே கூலி கொடுப்பதில் ஆண் பெண் என்ற பாகுபாடில்லை. உங்களில் ஹிஜ்ரத் செய்து தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேறியும் பிறரால் வெளியேற்றப்பட்டும் என்னுடைய பாதையில் துன்புறுத்தப்பட்டும் யுத்தம் செய்தும் யுத்தம் செய்தும் அதில் கொல்லப்பட்டும் விட்டனரே, அத்தகையோர் அவர்களுடைய பாவங்களான தீயவைகளை நிச்சயமாக நான் அவர்களை விட்டும் நீக்கி விடுவேன். நிச்சயமாக அவர்களை நான் சுவனபதிகளிலும் பிரவேசிக்க செய்வேன். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்றும் கூறுவான். இது அல்லாஹ்விடமிருந்துள்ள நற்கூலியாக அவர்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்விடத்தில் இன்னும் இதைவிட மிக்க அழகான வெகுமதியும் இருக்கின்றது. வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. நபியே, நிராகரிப்போர் பெரும் வர்த்தக வர்த்தகர்களாகவும் தனவந்தர்களாகவும் ஆடம்பரமாக நகரங்களில் திரிந்து கொண்டிருப்பது உம்மை ஏமாற்றிவிட வேண்டாம். வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இது குறைந்த சுகமாகும். பின்னர் அவர்கள் ஒதுங்குமிடம் நரகம்தான். அது தங்குமிடத்தில் மிக கெட்டது.
எவ்வளோதான் அல்லாஹ் வந்து தான் தன் நம்பிக்கை இல்லாதவங்கள அல்லாஹ் நல்லா செல்வந்தர்களாக வச்சுருக்கான். அது வந்து அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த ஒரு சோதனை தான். அது இம்மையில் மட்டும்தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் மறுமையில் அவங்களுக்கு எந்த பலனையும் அளிக்காது. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், இவங்களை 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 சந்தோஷமாக வச்சுருக்கான், நம்மளை கஷ்டப்படுத்துகிறானேன்னு ஒரு காலமும் எண்ணாதீங்க. உங்களுக்கு கூலி வந்து மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு நல்வழிப்படுத்துவான் அப்படின்னு சொல்லி, மறுமையில் தான் நிரந்தர வாழ்க்கை இருக்குது, அங்கே ஒரு அழகிய தங்குமிடம் இருக்குதுன்னு நபி வந்து நபிக்கிட்ட அல்லாஹ் வந்து சொல்கிறான். வசனம் நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஆயினும் தங்கள் இறைவனுக்கு பயந்து ஒழுங்காக நடந்து கொள்கின்றார்களே, அத்தகையோர் அவர்களுக்கு சுவனபதிகள் உண்டு. அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள். இது அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் விருந்தாகும். இன்னும் அல்லாஹ்விடம் இருப்பது நல்லோர்க்கு மிக சிறந்ததாகும். வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. விசுவாசம் கொண்டோரே, நிச்சயமாக வேதத்தையுடையோரில் அல்லாஹ்வையும் உங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட இவ்வேதத்தையும் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட மற்றவைகளையும் அல்லாஹுவுக்கு பயந்தவர்களாக விசுவாசம் கொள்கின்றவரும் இருக்கின்றனர். அவர்கள் அல்லாஹுடைய வசனங்களை சொற்ப கிரயத்திற்கு விற்றுவிட மாட்டார்கள். இத்தகையோருக்கு அவர்களுடைய கூலி அவர்களின் இறைவனிடத்தில் மகத்தானதாக இருக்கின்றது. நிச்சயமாக அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிக தீவிரமானவன். வசனம் இருநூறு. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள். மேலும் எதிரியை சந்திக்கும் போது ஒருவருக்கொருவர் உறு உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். மேலும் எதிரியை எதிர்க்க எந்நேரமும் சித்தமாயிருங்கள். அல்லாஹுவுக்கு பயந்து நடக்கும் நடந்தும் கொள்ளுங்கள். நீங்கள் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் எப்படி நமக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறான் பாருங்கள். உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ், என் அல்லாஹ் மாதிரி ஒரு இறைவன் கிடைக்க நாங்கள் கொடுத்து தான் வச்சுருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். நான் லைவில் வந்து நைன் ஒம்பது மணிக்கு நான் வரேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். லைவில் நீங்கள் வர்றது வந்து எனக்கு தெரியல, எத்தனை பேரும் என்கிட்ட காட்ட மாட்டேங்குது. ஆனால் ஒரு ஒரு சில சேட்டு தான் வருது. ஆனால் எத்தனை பேர் பார்க்குறீங்க அப்படின்னு எனக்கு ஏன் காட்ட மாட்டேங்குதுன்னு தெரியல. ஆனால் வீடியோ முடிஞ்ச பிறகு அல்ஹம்துலில்லாஹ் நூறு பேர் பார்க்குற மாதிரி காட்டுச்சு. இன்ஷா அல்லாஹ் பார்த்த அனைத்து மக்களுக்கும் ரொம்ப நன்றி. நான் வந்து நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஓதிட்டு தான் இருப்பேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த சேட் மூலியமாக கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.